பாருங்க, இப்போ எங்கள் சிம்பாவுக்கு மீன் வேணுமா? மீன் சாதம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வைக்கல, நைட் ஆயிடுச்சு. சரி கொஞ்சம் செய்யலான்னா மீன் வேணுமா? இதை பாருங்க, இதை பாருங்க, மீன் மீன் வேணுமாடா? குட்டி மீன் வேணுமா? இந்தா, இதெல்லாம் ஒரு மீன். ஆ, அங்கே பாருங்க, ஐயோ அவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்க. ஆ, புடி புடி புடி, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஆ புடி, இந்தா புடி. ஆ இந்தா புடி. ஆ ம் ம் ஐயா பிடிங்கிச்சு, சாப்பிட்டாரு, வாங்கிட்டார் மீன். பாருங்க எங்கள் சிம்பா எப்படி என்ன வேலை பார்க்குறாரு. இப்போ இந்த மீனை போட்டு அவர் வேக வச்சு வச்சாதான், சாப்பாடு வச்சாதான் வேலைக்கு ஆகும், இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. பாருங்க, இதெல்லாம் அவருக்கே வாங்கி வச்சுருக்கேன். நேற்று ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின இந்த மீன் தான் கொடுத்துருக்கு அந்த பொம்பளை. இது மாதிரி ரெண்டு மீன் கொடுத்துருக்கு. இதோ இது ஒரு மீன் ஐம்பது ரூபா. இப்போ இது போய் போட்டு அங்கே கரண்ட் அடுப்பு இருக்குது, அதில் போட்டு எடுத்துகிட்டு வரலான்னு இருக்கேன். இந்தாடா இன்னொன்று சாப்பிட்டுக்கடா, இன்னொன்று குட்டியாக இருக்குது. இந்தாடா இந்தாடா இந்தாடா, ஆ இந்தாடா இந்தாடா இந்தாடா. ஆ சாப்பிட்டியா? அதுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா? ஆ அங்கே பாருங்க, ஆ வாங்கிடுச்சு. சூப்பர். இப்படி வாங்கி வச்சுட்டா அது வர வரைக்கும் டெய்லி ஒரு குட்டி குட்டி மீனாக வாங்கி வச்சுக்குவோம். ஒரு வாரத்துக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா ஒரு வாரம் வரும். பெரிய பெரிய மீனாக கொடுத்துட்டு போயிடுச்சு.